விஜய் ஆஃபீஸ் ரூமில் இருக்காரு. காவேரியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டோன்னே வந்து சொல்கிறாங்க, ஆமாம் எப்பவுமே எனக்கு நீங்கள் கால் பண்ணி தானே கூப்பிடுவீங்க பாஸ், ரவி என்னை வந்து கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் உனக்கு கால் பண்ணேன், நீ எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. சைலண்ட்டில் போட்டிருக்கியான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ ஆமாம் பாஸ், நைட் நான் சைலண்ட்டில் போட்டேன், ஆனால் எடுக்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. என்ன பாஸ் ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் வேலை இருக்குது, பாட்டி என்ன தான் பண்ண சொன்னாங்க, ஆனால் நான் உன்கிட்ட அந்த வேலையை கொடுக்குறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ சொல்லுங்கள் பாஸ், எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை ஆசிரமத்துக்கு வந்து போகணும், அங்கே போயிட்டு சாப்பாடு கொடுக்குறேன், கொஞ்சம் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாட்டி வேண்டிகிட்டு இருக்காங்க, அதனால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஆல்ரெடி அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு தேவையான எல்லா காசும் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன், இந்தா இதில் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, மற்ற ஏதாவது தேவை இருந்தால் அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க, இந்தா இந்த காசும் கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரிங்க பாஸ், தாராளமாக நான் போய் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து காவேரி ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அங்கே எல்லாருமே சேர்ந்து ஆசிரமத்தில் உட்காந்துட்டு காய் எல்லாமே கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ நிவேதாவும் இருக்காங்க. நிவேதா அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. சுற்றி இருக்க எல்லாருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நிவேதா கூட இருக்கவங்க பார்க்குறாங்க, இங்கே பாருமா நீ காய் கட் பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு எல்லாரையுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிவேதா அமைதியாகவே இருக்காங்க. ஆமாம் நீங்களும் தலைகீழ நின்று தண்ணி குடிக்கிறீங்க, அப்போ கூட நிவேதா எதுவுமே பண்ணலை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க சொல்கிறாங்க. இங்கே பாரு மல்லிகா, நீ அப்படிலாம் பேசாத, எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஒரு அப்பளக்கட்டை அப்படியே ப கொண்டு வந்து வைக்கிறாங்க. அக்கா இந்த அப்பளக்கட்டை எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க. அந்த அப்பளக்கட்டை அப்படியே நிவேதா பக்கத்துலேயே வச்சுட்டாங்க. இங்கேயே இருக்கட்டும் பரவாயில்ல. ஆமாம் என்ன அப்பளக்கட்டை வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிவேதா கூட இருக்கவங்க கேட்குறாங்க. இல்லை யாரோ வந்து கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பேசிகிட்டே இருக்காங்க. அப்படியே நிவேதா கவனிக்கிறாங்க. அப்பளக்கட்டை பார்த்தோன்னே அந்த அதுலேருந்து ஒரு ரெண்டு அப்பளக்கட்டை எடுக்கிறாங்க. எடுத்து அப்படியே ரொம்ப பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ கூட இருக்கவங்க கேட்குறாங்க, என்னாச்சுமா உனக்கு அப்பளம் வேணுமா, அப்பளம் நான் பொரிச்சு தரேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லை. அப்படியே அமைதியாக அந்த அப்பளக்கட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க. என்னாச்சு இவளுக்கு, ஏதோ ஒரு மாதிரி புதுசு புதுசாக எல்லாமே பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கவங்க சொல்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நீங்கள் மேடத்துக்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த அப்பளக்கட்டை எடுத்துகிட்டு போகிறாங்க ரூமுக்கு. எடுத்துகிட்டு போயிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த விஜயோட அந்த ஃபோட்டோவையும் பார்க்குறாங்க, அப்பளக்கட்டையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. காவேரி ஆசிரமத்துக்கு வராங்க. வந்தவுடனே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் வரவேற்கிறாங்க. இல்லை இங்கே வந்துட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு, நான் சாப்பாடு ரெடி முடிஞ்ச உடனே நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாருக்கும் பரிமாறிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இவங்க யார், இவங்க வந்துட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன இப்படி கேட்டுட்ட? இல்லை இவங்க வந்துட்டு சாரோட மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, தெரியாமல் கேட்டுட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் சொன்னார் என்னோட மிஸ்ஸஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அப்படி அவரா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாருமே, தாத்தா பாட்டி எல்லாருமே இருக்காங்க. அப்போ விஜய் வராரு. தாத்தா ஒரு மாதிரி இருக்காரு. என்னாச்சு தாத்தா உங்களுக்கு, வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. என்னப்பா எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டலே கூட்டிகிட்டு இருக்க, அதெல்லாம் வேண்டாம், சும்மா நான் ஸ்டெப்ஸ் இறங்கி வரும்போது மயக்கமாக இருந்தது அவ்வளோதான், நான் இன்னும் சாப்பிடல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே பாட்டி வராங்க. இந்தாங்க இந்த பாலை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாப்பாடு உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும், சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பாட்டி சொல்கிறத கேட்டாலே போதும், உங்களுக்கு பாதி உடம்பு குணமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அப்படியே தாத்தா பாட்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது காவேரி எங்கப்பா, நான் சொன்ன வேலையை பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. நான் காவேரியை தான் ஆசிரமத்துக்கு அனுப்பியிருக்கேன், மீனாட்சி காப்பகம் அங்கே அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாட்டி சொல்கிறாங்க, அப்படியாப்பா, இல்லை நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஆள் போனால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்க, அதனால தான் நான் காவேரி அனுப்பினேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா முடிச்சிட்டாங்களா? இல்லை இப்போ தான் பண்ணிகிட்டு இருக்கா, அங்கே தான் இருக்கா, இன்னும் வரல, வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இது எல்லாமே ராகினி அப்படியே கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்று தெரியுமாப்பா, காவேரி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. அப்போ விஜய் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு, எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே பார்க்குறாரு. நீங்கள் ஏங்க அவங்ககிட்ட எல்லாமே சொல்லிட்டு இருக்கீங்க? அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், நம்மளை விடவா அவனுக்கு எல்லாமே தெரியாமல் போக போகுது, எல்லாமே அவனுக்கும் தெரியும், காவேரி எந்த நிலைமையும் விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. விஜய் எதுவுமே பேசவே இல்லை. என்னப்பா காவேரி எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டல்ல எந்த சூழ்நிலையிலையும் அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. அப்பயும் விஜய் அமைதியாக இருக்காரு, யோசிச்சுட்டே இருக்காரு. என்னப்பா ஏதோ ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. காவேரி அங்கே அங்கே போயிட்டு சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, வாமா போடலான்னு சொல்கிறாங்க. எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறுறாங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு இவங்க தான் சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாரும் நன்றி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆசிரமத்தில் அதே மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே சாப்பாடுலாம் போடுறாங்க. போட்டு முடிச்சுட்டோன்னே சரி வாங்க ஆசிரமத்தை சுற்றி காட்டுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ரூமில் நிவேதா உட்காந்துட்டு அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த பக்கமாக காவேரி வராங்க. வரும்போது அப்படி நிவேதாவை பார்க்குறாங்க. நிவேதா அந்த ஃபோட்டோவும் அந்த அப்பளக்கட்டை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காவேரி நிவேதாவை அப்படியே பார்க்குறாங்க.